Hallelujah. Praise the Lord. Joyful V C online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இப்பொழுது கூட சிஸ்டர் வனிஷா அவர்கள் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து வாசிப்பார்கள்.
சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆமென்.
ஆமென். இப்பொழுது கூட சிஸ்டர் எஸ்தர் அவர்கள் ஜெபம் செய்வார்கள்.
அன்புள்ள தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே தகப்பனே, இந்த வேலையில கூட ஏசப்பா இந்த ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா ஆண்டவரே தகப்பனே, இந்த ஆராதனை முழுவதும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. நீர் ஆண்டவரே வழி நடத்துங்க, உம் அபிஷேகத்தினால் நிரப்புங்க ஏசப்பா. ஆண்டவரே, இது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ஏசப்பா ஆண்டவரே உம் அபிஷேகத்தை நீர் நிரப்பி வழி நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, அப்படி செய்ய தேவனுக்காக கூட நன்றி. நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க பிரேசின் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம் கடந்த வாரம் முழுவதும் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஒரு மாசமா பாதுகாத்து கொண்டு வந்திருந்தார். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நம்ம யெகோவா சொல்லி அவரை ஸ்தோத்தரித்து ஆராதிப்போம். வாங்க.
யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். எல்ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்தபோது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. எல்
ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்தபோது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். எல்ஷடாயும் நீங்க தாங்க, சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. எபினேசரும் நீங்க தாங்க, உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. எல்ஷடாயும் நீங்க தாங்க, சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. எபினேசரும் நீங்க தாங்க, உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். எலோஹிமும் நீங்க தாங்க, எங்கும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவீங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவன் நீங்க, என்றும் என்றும் பாடுவீங்க. எலோஹிமும் நீங்க தாங்க, எங்கும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவீங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவனாக என்றும் என்றும் பாடுவீங்க. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ராஃபா.
ஹல்லேலூயா. ராஜா ஏசப்பா, தேவாதி தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கத்தாதி கத்தரே, உம்மை துதிக்கிறோம். யெகோவா தேவனே ராஜா, உமக்கு எத்தனை ஆண்டவரே நாமங்கள் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் எங்களோட எல்ஷடாவாய் நீங்கள் இருக்கிறீங்க அப்பா. நீங்கள் எங்களோட எல்ரோயாய் நீங்கள் இருக்கிறீங்க. எங்களை காண்கின்ற தேவனாய் நீங்கள் இருக்கிறீங்க. உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இதுவரை எங்களை நீர் நடத்தி வந்தீர், அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இம்மானுவேல் தேவனே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குவதற்காக ஏந்துவதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே அப்பா, எங்களை நீர் அழைத்தீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக, மகிமைப்படுவீராக. ஹல்லேலூயா. நம்மளுடைய தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். நம்ம எங்கேயோ எப்படியோ இருந்த நம்மளை, குப்பையிலே தூசியில கிடந்த நம்மளை அவருடைய பிள்ளைகளாக நம்மளை தேர்ந்து தெரிந்து கொண்டு நம்மளை அழைத்த தேவனை அழைத்தவரே என்ற பாடலை பாடி இப்பொழுது கூட நம்மளுடைய தேவனை ஆராதனை செய்வோம்.
அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. வீணான புகழ்ச்சிகள் எனக்கிங்கு வேண்டாமே, பதவியின் பெருமைகள் ஒரு நாளும் வேண்டாமே. வீணான புகழ்ச்சிகள் எனக்கிங்கு வேண்டாமே, பதவியின் ஒரு நாளும் வேண்டாமே. ஊழிய பாதையில் ஒன்று மட்டும் போதுமே. அப்பாவும் கால்களில் சுவடுகள் போதுமே. பாதையில் ஒன்று மட்டும் போதுமே. அப்பாவும் கால்களில் சுவடுகள் போதுமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. விமர்சன உதடுகள் மனம் சேர வைத்தாலோ, மலை போன்ற தேவைகள் சபை நடுவில் நின்றாலோ, விமர்சன உதடுகள் மனம் சோர வைத்தாலோ, மலை போன்ற தேவைகள் சபை நடுவில் நின்றாலோ, அழைத்தவர் என்றுமே விலகுவதில்லையே. கிருபையின் வரங்களோ குறைவதும் இல்லையே. அழைத்தவர் என்றுமே விலகுவதில்லையே. கிருபையின் வரங்களோ குறைவதும் இல்லையே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தில் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே.
நன்றி ஆண்டவரே இயேசப்பா, எங்களை அழைத்தவரே ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே நீர் அழைத்தவர் உண்மை உள்ளவர் ராஜா. ஆண்டவரே எத்தனை நிந்தைகளாக இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, என்ன போராட்டங்களாக இருந்தாலும் ஆண்டவரே இயேசப்பா, எத்தனை தேவைகள் இருந்தாலும் இயேசப்பா நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவரே அப்பா நீர் அழைத்தவர், நீர் உண்மையுள்ள தேவன், நீர் வாக்கு மாறாதவர் ராஜா. ஆண்டவரே காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம் ராஜா, நீர் ஒருவர் மாத்திரம் என்றென்றைக்கும் மாறாத தேவன். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் இயேசப்பா. நன்றி ஆண்டவரே அப்பா, இந்த ஆராதனை ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே அப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதியான வேலையை அப்பா உம்முடைய பலத்த கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா நீரே எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ செய்தி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்ற தலைப்பிலே இந்த சிறு செய்தியை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறேன். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது மத்தேயு பதினேழாவது அதிகாரத்திலே பதினாலுல இருந்து இருபத்தி ஓராவது வசனம் வாசிக்கும் பொழுது, சந்திரரோகி என்னும் வியாதியினாலே பாதிக்கப்பட்டிருந்த ஒரு மகனை இயேசுவிடம் சீடரிடம் கொண்டு வந்தார்கள். அவர்களால் அந்த வியாதியை சுகப்படுத்த முடியவில்லை. அந்த வியாதியினால் அவன் அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுந்தான். இதை இயேசுவிடம் அறிவித்தார்கள். அவர் அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவர் அவனுக்குள் இருந்த பிசாசை விரட்டி அவனை சுகப்படுத்தினார். இயேசுவிடம் கொண்டு வந்தவர்கள் அனைவரும் விடுதலை பெற்றார்கள் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சம்பவத்திலே நாம் வாசிக்கிறோம், சீஷர்களாலே அவனை குணப்படுத்த முடியவில்லை. ஆனால் கர்த்தரிடத்திலே அந்த செய்தி வந்தபோது கர்த்தர் சொல்லுகிறார், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று.
அவனிடத்தில் கொண்டு வந்த அவனை கர்த்தர் சுகமாக்குகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு கூட நாம் அறிந்தவர்கள் அல்லது நம் நண்பர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள் யாராவது பலவீனப்பட்டிருக்கலாம், தேவைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் மத்தியில் இருக்கலாம், நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், பிசாசின் பிடியில் இருக்கலாம். அவர்களை நாம் இயேசுவினிடத்துல கொண்டு வரும் பொழுது கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகினால்தான் ஆண்டவர் இந்த நாளிலே என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன தேவன் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே கர்த்தரிடத்திலே நாம் எந்த பிரச்சனையும் எந்த சுகவீனரையும் எந்த பலவீனர்களையும் கொண்டு வந்தாலும் கர்த்தர் அவர்களை சுகப்படுத்துகிறார், விடுதலை அளிக்கிறவராயிருக்கிறார். முதலாவது நாம் பார்க்கிறோம், ஒரு நான்கு நண்பர்கள் தன்னுடைய நண்பன் திமிர்வாதக்காரனாய் இருக்கிறபடியினாலே அவனை எப்படியாவது சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய விசுவாசம் இயேசுவின் மேல் இருந்தது. இயேசு அவர்களை சுகமாக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் இருந்தது. ஆகினால் தன் நண்பன் சுகமாக வேண்டும் என்று விரும்பி அந்த நான்கு நண்பர்களும் தன்னுடைய திமிர்வாதக்கார நம் நண்பனை இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இயேசு இருந்த வீட்டிலோ கூட்டங்கள் அதிகமாய் இருக்கிறது, ஜனங்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள், போவதற்கு வழி இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் தங்கள் முயற்சியை கைவிடவில்லை. கூரையின் மீது ஏறி கூரையை பிரித்து இயேசுவுக்கு முன்பாக அவனை என்ன செய்கிறார்கள், அவனை விடுகிறார்கள். அப்போது இயேசு அவருடைய விசுவாசத்தை பார்த்து அவனுடைய பாவத்தை மன்னித்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை சுகப்படுத்தி அவனை வழி அனுப்புகிறார். ஆம், இன்றைக்கு இயேசுவினிடத்தில் நாம் யார் ஒருவரை கொண்டு வந்தாலும் கர்த்தர் அவர்களை விடுதலை செய்ய முடியும், அவர்கள் பாவங்களை மன்னிக்க முடியும், அவர்களை சுகப்படுத்த முடியும், அவர்களை ரட்சிக்க முடியும். அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த நண்பர்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள், இயேசுவினிடத்துல கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு கூட ஒரு நண்பர்களோ உற்றாரோ உறவினர்களோ யாரா இருந்தாலும் வியாதியிலோ பலவீனத்திலோ பாவத்திலோ அல்லது பிசாசின் பிடியிலோ இருந்தால் கொண்டு வாருங்கள் இயேசுவினிடத்துல. ஆண்டவர் அவர்களை சுகப்படுத்துவார். சொல்லுங்கள் அவரிடத்துல, இயேசுதான் ரட்சகர் என்று, இயேசு சுகம் கொடுக்கிறவர் என்று, இயேசு விடுதலை அளிக்கிறவர் என்று சொல்ல, இயேசு நமக்காகவே நம்முடைய பாவங்கள் சாப ரோகங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்த தேவன் என்று சொல்லுங்கள். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் சுகம் கொடுக்கிற தேவன், அவர் நிச்சயமா அவர்களுக்கு சுகம் கொடுப்பார். அவர் தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். இன்னொரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஒரு கையும் மையுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை இயேசுவிடத்துல கொண்டு வருகிறார்கள்.
அவளை நியாயந்திருக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் அவரோ, உங்களிலே பாவம் செய்யாதவன் எவனோ முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லுகிறார். எல்லோரும் தங்களுடைய மனசாட்சியினாலே கடிந்து கொள்ளப்பட்டு கல்லை அங்கேயே போட்டுவிட்டு சென்று சென்று விடுகிறார்கள். ஹல்லேலூயா. இயேசுவும் அவளை மன்னித்து இனிமேலும் பாவம் செய்யாதே என்று சொல்லி எச்சரித்து அனுப்புகிறவராயிருக்கிறார். பார்த்தீர்களா? எந்த ஒரு பாவியும் இயேசுவிடத்தில் வரும்போது இயேசு அவர்களை மன்னிக்கிறார், அவர்களை ரட்சிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திற்கு பிரசங்கித்த தேவன் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் படைத்தவர். நம் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி, நமக்காகவே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர். இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தத்தாலே நாம் சுத்தமாகிறோம், பரிசுத்தமாக்கப்படுகிறோம், நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆகையினாலே எந்த ஒரு பாவி இயேசுவினிடத்தில் வந்தாலும் கர்த்தர் அவன் பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு கூட உங்களில் யாராவது ஒருவர் ரட்சிக்கப்படாத பாவத்திலே நீங்கள் மூழ்கி இருந்தால், பாவ வாழ்க்கைக்குள் இருந்தால் அவனை இயேசுவினிடத்திலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்கள் பாவங்களை மன்னிப்பது மாத்திரமல்ல, புது வாழ்க்கையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் நாம் வாசிக்கிறோம். இயேசுவினிடத்துல அவர் போதகத்தை கேட்பதற்காக ஏராளமான ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடி வருகிறார்கள். இயேசு அவர்களுக்கு போதகம் பண்ணுகிறார். அப்பொழுது அவர்கள் திரும்பி போகும் பொழுது அவர்கள் பசியாய் இருப்பார்களே, சோர்ந்து போவார்களே என்று அவர் உணர்ந்து அவர்களுக்கு போஜனம் கொடுக்கும்படியாக தன்னுடைய சீஷர்கள் சொல்லுகிறார். ஆனால் சீஷரிடத்திலோ அவ்வளவு போஜனம் இல்லை கொடுப்பதற்கு. ஆனால் அங்கு ஒரு பையன் இருந்தான், அவனிடத்துல ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருந்தது. அதை இயேசுவினிடத்துல கொண்டு வந்தார்கள். இயேசு அதை ஆசீர்வதித்து புருஷர்கள் மாத்திரம் ஐந்தாயிரம் பேர் அவர்கள் சாப்பிட்டு போக மீதி பன்னிரெண்டு கூடை வரைக்கும் திரும்ப எடுத்தார்களாம். அங்க புருஷர்கள் உண்டு, பெண்கள் உண்டு, பிள்ளைகள் உண்டு, ஏராளமான பேர் உண்டு. ஒரு அறிஞர் சொல்லுகிறார், இருபதாயிரம் மக்கள் புசித்தார்கள் என்று சொல்லி மீதி பன்னெண்டு கூடை வரைக்கும் எடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான இந்த காணொலியை காண்கின்றவர்களை இயேசுவினிடத்தில் உங்கள் கொண்டு வாருங்கள். உங்களுடைய வருமானத்தை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். உங்களிடத்தில் உள்ளதை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். இயேசுவினிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே இதை ஆசீர்வதித்து கொடும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அவர் திருப்பி உங்களிடத்தில் கொடுக்கும் போது அது உங்களுக்கு மிகுந்து போகும்படியாக ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். நீ கடன் வாங்க தேவையில்லை, நீ கடன் கொடுக்கிறவனாய் இருப்பாய். தேவன் தமது ஐஸ்வர்யத்தின்படி உங்க குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்குள்ளாய் நிறைவாக்குகிறவராய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா, உன் குறைகள் எல்லாம் நிறைவாக்குகிறவராய் இயேசுவினிடத்துல கொண்டு வாருங்கள். ஒரு சமயம் கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் குறையப்பட்ட போது அந்த குறைவை குறித்து, அந்த பிரச்சனையை குறித்து இயேசுவினிடத்துல அவர் இயேசுடைய தாயார் கொண்டு வந்தார்கள். அப்போது இயேசு தண்ணீரையே திராட்சரசமாய் மாற்றி அங்கிருக்க அனைவருக்கும் பரிமாற செய்தார் அல்லவா? ருசி மிகுந்த திராட்சரசத்தை கொடுத்தார் அல்லவா? மனம் நிறைந்த நிறம் நிறைந்த அப்படிப்பட்ட ஒரு திராட்சரசத்தை கொடுத்தார் அல்லவா? முந்தின ரசத்தை பார்க்கலாம், இப்போது கொடுக்கப்பட்ட ரசம் மிகுந்த ருசியாய் இருந்ததே என்று பாராட்டப்பட்டதல்லவா? அதே போல இயேசுவிடத்துல கொண்டு வந்தீங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். மூன்றாவது ஒரு நான்காவது ஒரு காரியம் நாம் பார்க்கிறோம். ஒரு கானானிய ஸ்திரீ, அவள் என்ன செய்கிறாள்? அவளுடைய மகள் பிசாசினாலே ஆஹ் அவள் பிடிபட்டு ஒரு கொடிய வியாதியினால் இருக்கிறார். கர்த்தரை தேடி வருகிறார். ஏதாவது உதவி செய்யும்படியாய் கர்த்தரிடத்துல கேட்கிறார். ஆம், தன் மகளுடைய வேதனை இயேசுவினிடத்துல கொண்டு வந்தால் அவர் அவளுக்கு அவளை பார்த்து, அவளுடைய விசுவாசத்தை பார்த்து அவள் விசுவாசத்தை பாராட்டுகிறார். பெரிய விசுவாசம் உடையவளாக காணப்படுகிறாளே என்று சொல்லி அவளுடைய மகளை சுகமாக்குகிறார். பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பண்ணும்போது அவர் சுகம் அடைகிறார். இன்றைக்கும் பிசாசின் கட்டிலே யாராவது அகப்பட்டு இருக்கிறார்களா? உங்க குடும்பத்தில யாராவது இருக்கிறார்களா? உங்க நண்பர்கள், உங்கள் உங்கள் வாழும் ஸ்தலத்துல இயேசுவினிடத்துல கொண்டு வாருங்கள். நீங்கள் ஜெபத்திலே கொண்டு வாருங்கள், விசுவாசத்துல கொண்டு வாருங்கள், நம்பிக்கையில கொண்டு வாருங்கள். கர்த்தர் அவர்களை விடுதலையாக்குவார், அவர்களுக்கு சுகம் கொடுப்பார், அவர்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார், அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பார். அதுக்கப்புறம் நம்ம வாசிக்கிறோம், நாம் வந்து ஐந்தாவது ஒரு காரியம், ஒரு செவிடும் ஊமையுமான ஒருவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். அந்த செவிடும் ஊமையான பிசாசை தேவன் விரட்டி இதோ அவனுடைய அவனை பேச செய்கிறார், அவனை கேட்க செய்கிறார். இன்றைக்கு காதுகள் இருந்தும் கேட்காதவர்கள் எத்தனையோ பேர் உண்டு, வாய்கள் உண்டும் பேசாதவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. அவர்களெல்லாம் இயேசுவிடத்துல கொண்டு வருவோம். கண்டும் காணாது இருக்கிறார்களப்பா, வாயிருந்தும் பேசாமல் இருக்கிறாங்கப்பா, அந்த காதுகளிருந்தும் கேட்காது இருக்கிறாங்க. இவங்களை உங்ககிட்ட கொண்டு வர ஆண்டவரே, இவங்களுக்கு ஆண்டவரே காதுகள் கேட்க செய்யுங்க, இவங்க வாய் பேச செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கண்ண கர்த்தரிடத்துல நீங்க ஜெபத்தோடு கொண்டு வாருங்களேன். கர்த்தர் நிச்சயமாய் அவர்கள் விசுவாசத்தோடு அவர்களை கொண்டு வந்தாங்க. கர்த்தர் அவர்களை சுகமாக்கினார். இன்றும் ஆண்டவர் சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆறாவது ஒரு காரியம், ஒரு குருடன் தாவீதின் குமாரனே என்று வழியருகே உட்கார்ந்து இயேசு அங்கு வருவதை அறிந்து இதோ உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறான். அப்போது ஆண்டவர் அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லும்போது அவனை ஜனங்கள் இயேசுவிடத்தை கொண்டு வந்தார்கள். அப்போ இயேசு அவனிடத்தில் கேட்டா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்று. உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. நான் கண்களை தொட்டார். உடனடியாய் அவன் கண்கள் திறந்தது. அவன் அந்த பார்வை அடைந்தான். இயேசுவுக்கு பின் சென்றான். பார்த்தீர்களா? இயேசுவிடத்துல கொண்டு வரப்பட்ட அந்த குருடனை கர்த்தர் சுகமாக்கினார். இன்று எத்தனையோ ஆவிக்குரிய குருடர்கள் உண்டு, அல்லது அண்ணா தேவனை அறியாத குருடர்கள் உண்டு, இருளிலே மூழ்கி கொண்டவர்கள் உண்டு, எதிர்காலத்தை அறியாதவர்கள் உண்டு. இருளில் வாழும் ஜனங்களை இயேசுவினிடத்தில் கொண்டு வருவோம். அவர்கள் இருளை நீக்கி கர்த்தர் அவர் கண்களை திறப்பார். அந்த மெய்யான தேவனை அவர்கள் காண முடியும், விசுவாசிக்க முடியும், அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், வெளிச்சத்தை காண முடியும். மரண இருளில் இந்த ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படியாய் அவர்கள் வெளிச்சத்தை இயேசுவே இந்த உலகத்துக்கு மெய்யான ஒளியாய் இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியில ஒரு காரியத்தை சொல்றேன். இயேசுவின் இடத்துல சிறு பிள்ளைகள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவராய் இயேசு தொட்டு அவர்களை ஆசீர்வதித்தாராம். ஆம், உங்கள் பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இது இயேசுவினிடத்தில் தான் இருக்கிறது. அவர் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசிக்கும். கர்த்தர் அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இம்மைக்குரிய வாழ்க்கையிலும் சிறப்பாய் இருக்க செய்வார். தேவனுக்கு சாட்சியாய் மகிமையாய் இருக்க செய்வார். பரிசுத்தமாய் வாழ செய்வார். அளவில்லாத கிருபை உங்கள் குழந்தைகள் மீது ஊற்றுவார். நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அவர்களுக்காக தீர்மானிக்கப்பட்ட, அவர்களுக்காக வைத்திருக்க சித்தம் நிறைவேறும்படியாய் செய்வார். இன்றைக்கு உங்க பிள்ளைங்களை கொண்டு வாங்க. ஐயோ, என் பிள்ளைங்க ஞானமில்லாத இருக்கிறாங்களே, என் பிள்ளைங்க சுகவீனமா இருக்கிறாங்களே, என் பிள்ளைங்க துன்மார்க்கமா இருக்கிறாங்களே, என் பிள்ளைங்க என் ஜெபத்தை கேட்கறது இல்லையே, என் பிள்ளைங்க நான் சொல்றதை கேட்கறது இல்லையே, இப்படிலாம் இருந்து நான் அந்த பிள்ளைங்களை இயேசுவிடத்துல கொண்டு வாங்க. தடை செய்வான் பிசாசு. ஆனாலும் கூட இயேசு அந்த தடைகள் எல்லாம் எடுத்து போட்டு உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள், அவர்கள் செழிப்பாய் இருப்பார்கள், ஞானமாய் இருப்பார்கள், தேவனுக்கு பிரியமாய் நடப்பார்கள். அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர்கள் சாதனையாளர்களாய் இருப்பார்கள். அல்லேலூயா. ஆகினாலே இயேசுவின் இடத்துல வருகிறவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவது இல்லை. இயேசுவினிடத்துல கொண்டு வாங்க. கர்த்தர் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பார், விடுதலை செய்வார், சுகம் கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார், சந்தோஷம் கொடுப்பார். நல்ல எதிர்காலத்தை தேவன் அவர்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, அனைவருக்கும் விடுதலை தரும் வல்லமையுள்ள இயேசுவே, சர்வ வல்லவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் விடுதலை அளித்து நித்திய சமாதானத்தையும் வாழ்வையும் எங்களுக்கு அருள வேண்டும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. God bless you everybody. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் வழிநடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். காணிக்கை கொடுத்த பிள்ளைகளை அபரிமிதமா ஆசீர்வதிங்க. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் சந்தோஷம் சமாதானமெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. God bless you everybody.